கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் வாசித்த 75வது சங்கீதம் 1 முதல் 10 வசனங்கள் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீத பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது அல்தேஷ்கேர் என்கிறதான வாத்தியத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்டதான ஆசாப்பின் சங்கீதமாகிய பாட்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீத பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது நீதியான ராஜ்யத்தின் ஆளுகையை குறித்துதான் இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனத்தாருக்கும் தனக்கும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்கிறதான ஒரு நிச்சயத்தோடு சங்கீதக்காரன் தேவனை துதிக்கிறார். இஸ்ரவேலை அரசாட்சி செய்கிறதான பொறுப்பை கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்திருந்தார். கர்த்தர் தன்னிடத்தில் கொடுத்திருந்ததான அந்த பொறுப்பை அவர் பயத்தோடும் உண்மையும் நீதியுமாய் ஆட்சி புரிவதாக கர்த்தரிடத்திலே அவர் வாக்கு பண்ணியிருந்தார். வாக்கு பண்ணியிருந்ததான பிரகாரமாய் கர்த்தர் அவருக்கு கொடுத்ததான ஆசீர்வாதத்தை தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காகவும் இஸ்ரவேல் ஜனத்தாருடைய பிரயோஜனத்திற்கு உத்தமமாய் செயல்படுத்தினார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆக தேவ பிள்ளைகள் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட கனத்துக்குரியதான ஊழியத்தை நாம் உண்மையும் உத்தமமாக மனநிறைவோடு கூட செயலாற்றும் பொழுது கர்த்தராலே நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். நம்முடைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்டதான வசனம் 75வது சங்கீதம் 10ஆம் வசனத்தின் பிற்பகுதியை நாம் வாசிப்போம்.
நீதிமானுடைய கொம்புகளோ
நீதிமான்களுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும்.
உயர்த்தப்படும்.
ஹல்லேலூயா. நீதிமான்களாகிய தெய்வ பிள்ளைகளுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும் என்று பார்க்கிறோம். இஸ்ரவேல் சந்ததியாராகிய யாவரும் கர்த்தருக்குள் நீதிமான் ஆக்கப்பட்டு மேன்மை பாராட்டுவார்கள். ஹல்லேலூயா. எவர்களை கர்த்தர் முன்குறித்திருக்கிறாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று ரோமருக்கு நிருபத்திலே 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கர்த்தரால் அழைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீதிமான்களாக நாம் கருதப்படுகிறோம். ஹல்லேலூயா. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலிருந்து மீட்பை கொண்டு நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டு நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அவருடைய கிருபையினாலும் கிறிஸ்து மீட்பினாலும் நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டு நமக்காக எழுப்பப்பட்டதினாலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் தேவனுடைய ஆவியினாலும் நாம் கழுவப்பட்டிருக்கிறோம், பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம், நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஆக நீதிமான்களாகிய கர்த்தருடைய பிள்ளைகளுடைய கொம்புகள் எல்லாம் உயர்த்தப்படும் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொம்பு என்றால் மிருகங்களின் இரட்டை குழம்புகளில் இருந்து தலையிலே வளரக்கூடியதான ஒரு வளர்ச்சியை தான் கொம்பு என்று சொல்வார்கள். ஆக தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை மேன்மையாக உயர்த்துவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். நீதிமான்களாகிய கர்த்தருடைய பிள்ளைகளுடைய கொம்புகள் எல்லாம் உயர்த்தப்படுகிறதாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதாகமத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் கொம்புகளை பலவிதமான வேலைகளுக்கு உபயோகப்படுத்தினார்கள். கொம்புகளால் செய்த பரணிகளிலே எண்ணெய்களை வார்ப்பார்கள். 1 சாமுவேல் புஸ்தகத்திலே 16ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே சொல்லப்படுகிறது. கொம்புகளினால் செய்த கீத வாத்தியங்கள் அல்லது இசைக்கருவிகளை அவர்கள் செய்வார்கள். யோசுவாவின் சரித்திர புஸ்தகத்திலே 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. கொம்பு என்பது தேவனுடைய கர்த்தருடைய வல்லமைகளை குறிக்கிறது. உபாகமத்தின் புஸ்தகத்திலே 33ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. கொம்பு என்று சொன்னால் ஜெயம் என்ற அர்த்தமாக இருக்கிறது. 1 சாமுவேலின் புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கொம்பு என்றால் அதிகாரம் அல்லது ஆளுகையை குறித்து சொல்லப்படுகிறது. தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. ஆக நீதிமான்களாகிய கர்த்தருடைய பிள்ளைகளுடைய கொம்புகள் எல்லாம் எந்த நாளிலும் உயர்த்தப்படுகிறது. தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் தம்மை சேர்ந்த ஜனமாகிய இஸ்ரவேல் புத்திரருக்கு கொண்டாட்டமாக தம்முடைய கொம்பை உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளுடைய கொம்புகள் எல்லாம் எந்த நாளிலும் உயர்த்தப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கொம்புகளையும் தேவனாகிய கர்த்தர் உயர்த்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார் என்று பார்க்கும் பொழுது, எப்பொழுது நம்முடைய கொம்புகள் உயர்த்தப்படுகிறது என்று சொல்லும் பொழுது 89ஆம் சங்கீதம் 17வது வசனத்தை நாம் வாசிப்போம்.
நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாய்
நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாய் இருக்கிறீர்.
உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும்.
உம்முடைய தயவினால் எங்கள் கொம்புகள் உயரும். ஹல்லேலூயா. நீரே அவர்களுடைய பலத்தின் மகிமையாய் இருக்கிறீர். உம்முடைய தயவினாலே எங்கள் கொம்புகள் உயரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரே நம்முடைய பலத்தின் மகிமையாய் இருப்பதினால் அவருடைய தயவினாலே நாம் மென்மேலும் உயர்த்தப்படுகிறோம். ஹல்லேலூயா. ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய தயவு நமக்கு இருக்குமானால் எந்த நாளிலும் நாம் உயர்த்தப்படுகிறோம். ஹல்லேலூயா. முழு இருதயத்தோடு அவருடைய தயவுக்காக கெஞ்சும் பொழுது கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய வாக்கின்படி அவருடைய தயவும் அவருடையதான அவருடைய ரட்சிப்பும் எந்த நாளிலும் நம் ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எபேசியர் நிருபத்திலே 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் சுவிகார புத்திரர் ஆகும்படி முன் குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய தயவு இருந்ததினால்தான் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நப்தலியை குறித்து நாம் பார்க்கும் பொழுது நப்தலி கர்த்தருடைய தயவினாலே திருப்தி அடைந்து அவருடைய ஆசீர்வாதத்தினாலே மேற்திசையும் தென் திசையிலும் சுதந்திரித்துக் கொள்வான் என்று வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமத்தின் புஸ்தகத்திலே 33ஆம் அதிகாரத்திலே ஹல்லேலூயா 23ஆம் வசனத்திலே இங்கு ஊழியக்காரனாகிய மோசே 12 கோத்திரத்தாரை ஆசீர்வதிக்கும் பொழுது இப்படியாய் நப்தலியை குறித்து அவர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய தயவினாலே அவன் திருப்தி அடைந்து அவருடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைந்திருப்பான். ஹல்லேலூயா. யார் உயர்த்தப்படுவார்? எப்படி நாம் உயர்த்தப்படுகிறோம் என்று பார்க்கும்போது அவருடைய தயவினாலே நாம் உயர்த்தப்படுகிறோம். ஹல்லேலூயா. இரண்டாவது காரியமாக 89ஆம் சங்கீதம் 24வது வசனத்தை நாம் வாசிப்போம்.
என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும்.
என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும்.
என் நாமத்தினால்
என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும்.
கொம்பு உயரும்.
ஹல்லேலூயா. என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் உயர்த்தப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ராஜாவாகிய நம்முடைய தேவனை உயர்த்தி அவருடைய நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் நாம் ஸ்தோத்தரிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். தேவனுடைய நாமத்தை பாட்டினாலே துதித்து ஸ்தோத்திரத்தினாலே நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. அவருடைய நாமத்தினாலே தேவ பிள்ளைகள் என்கிறதான ஒரு அங்கீகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவரை அன்றி வேறொருவராலும் நமக்கு ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழ் எங்கள் மனுஷக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளைப்படவில்லை. அவருடைய நாமத்தை விசுவாசிப்பதின் மூலமாக நாம் தேவ பிள்ளைகளாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. அவருடைய நாமத்தினாலே நாம் பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் நமக்கு தந்தருளுகிற தேவனாக இருக்கிறார். குமாரன் பேரா மகிமைப்படும்படியாக கர்த்தர் அதை நமக்கு செய்வாராக. ஹல்லேலூயா. மண்ணினாலே நாம் பலிபீடத்தை உண்டாக்கி அதன் மேல் நம்முடைய மாடுகளை சர்வாங்க தகனபலியை சமாதான பலிகளை செலுத்தும் பொழுது அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. அவருடைய நாமத்தினாலே நாம் உயர்த்தப்படுகிறோம். ஹல்லேலூயா. மூன்றாவது காரியமாக அவருடைய வார்த்தையினாலே நாம் உயர்த்தப்படுகிறோம். 112ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்தையும் முதல் வசனத்தையும் வாசிப்போம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும்
கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை மிகவும் பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். 9ஆம் வசனத்தை வாசிப்போம்.
வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான்.
வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவர் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும்.
அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும். அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும்.
ஹல்லேலூயா. வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவருடைய நீதி என்றைக்கும் நிற்கும், அவனுடைய கொம்புகள் உயர்த்தப்படும் என்று பார்க்கிறோம். யாருடைய கொம்புகள் உயர்த்தப்படும் என்று பார்க்கும்போது கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் பிரியமாய் இருக்கிற மனுஷன்தான் நாளுக்கு நாள் உயர்த்தப்படுவான். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்வது எல்லா மனுஷன் மீதும் விழுந்த கடமை என்று பிரசங்கியின் புஸ்தகத்திலே 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. தேவனுக்கு அஞ்சி அவருக்கு பயந்திருக்கிறவர்களே நன்றாய் இருப்பார்கள் என்று பார்க்கிறோம். அவருடைய கட்டளைகளையும் அவருடைய நியாயங்களையும் கை கொள்ளும் பொழுது அவைகளின்படி செய்கிற மனுஷன் அவனாலே பிழைப்பான் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று பார்க்கிறோம். ஆக தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் எப்படி உயர்த்தப்படுகிறோம் என்றால் கர்த்தருடைய தயவினாலே நாம் உயர்த்தப்படுகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தினாலே உயர்த்தப்படுகிறோம். கர்த்தருடைய வார்த்தையினாலே நாம் உயர்த்தப்படுகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய தலையை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலே, என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். தீங்கு நாளில் அவர் உன்னை தம்முடைய கூடாரத்திலே மறைத்து வைத்து தம்முடைய கூடாரத்திலே ஒளித்து வைத்து கன்மலை மீது உன்னை உயர்த்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். எளியவனை உயர்த்துகிறார், தாழ்த்துகிறவனை உயர்த்துகிறார், தாழ்மையானவனை கர்த்தர் உயர்த்துகிறார், துக்கிக்கிறவனை கர்த்தர் உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். இக்காலை வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அவர் உயர்த்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 1 சாமுவேலின் புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது, தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலன் அளித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணினார். ஹல்லேலூயா. அன்னாளை கர்த்தர் ஆசீர்வதித்த நிமித்தமாக அன்னாள் தேவ சமூகத்திலே ஜெபித்து துதிக்கிறதான காரியத்திலே இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் மகிமைப்படுத்துகிறார்கள். ஹல்லேலூயா. அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை கர்த்தர் உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. தாவீது இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு முன் அடையாளமாக இருக்கிறார். தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து அவனுக்கும் அவனுடைய சந்ததிகளுக்கும் அவர் கிருபை செய்கிறார் என்று 2 சாமுவேலின் புஸ்தகத்திலே 51ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதை தேவனாகிய கர்த்தர் விசேஷித்த விதமாக அவனை தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தெரிந்து கொண்டதனுடைய நோக்கம் எதுவென்று நாம் அறிந்து அதற்கேற்ற வண்ணமாக செயல்பட வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்து கறவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலையும் யாக்கோபையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். தன் இருதயத்தின் உண்மையின்படி அவர்களை மேய்த்து தம்முடைய கைத்திறமையினாலே அவர்களை நடத்தினான் என்று 78வது சங்கீதத்திலே 70ஆம் வசனத்திலிருந்து 72வது வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆட்டு தொழுவங்களிலிருந்து கர்த்தர் எடுத்தார், அவனை தெரிந்து கொண்டார், அவனை எடுத்தார், அவனை இஸ்ரவேலை மேய்ப்பதற்காக அழைத்து வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 8 சகோதரர்களுடன் உடன் பிறந்தவர்களுடைய மத்தியிலே தேவனாகிய கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்டார். தன்னுடைய ஜனத்தை அரசாளும்படியாக, ஆளுகை செய்யும்படியாக கர்த்தர் தெரிந்து கொண்டார். கர்த்தர் உன் கொம்பை எதற்காக உயர்த்துகிறார்? கர்த்தர் அபிஷேகம் பண்ணினது நிமித்தமாக உன்னுடைய கொம்பு உயர்த்தப்படுகிறது. அந்த கொம்பு நிமித்தமாகத்தான் கர்த்தர் உனக்கு ஒரு ஆளுகையை தருகிறார். ஹல்லேலூயா. கொம்பு என்பது அபிஷேகத்தையும் ஆளுகையும் குறிக்கிறது. ஹல்லேலூயா. தாவீதை கர்த்தர் அபிஷேகம் செய்தார். 1 சாமுவேலின் புஸ்தகத்திலே 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலும், 2 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலும், 2 சாமுவேலின் புஸ்தகத்திலே 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், இந்த 3 இடங்களிலே தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. 1 சாமுவேலின் புஸ்தகத்திலே 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக தன்னுடைய வீட்டிலே சகோதரனுடைய நடுவிலே அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டான் என்று பார்க்கிறோம். இரண்டாவது காரியமாக 2 சாமுவேல் புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே எப்ரோனிலே யூத ஜனங்களுடைய மத்தியிலே அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டார். மூன்றாவது காரியமாக 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே இஸ்ரவேல் ஜனங்களுடைய நடுவிலே அவர் ராஜாவாக இருந்தார். ராஜாவாக இருக்கும் பொழுது தன்னுடைய ராஜ்ய பாரத்தை அவர் திடப்படுத்தி கொண்டார் என்று பார்க்கிறோம். சகாயம் செய்யும் சக்தியை ஒரு சௌரியவான் மேல் வைத்து ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவனை கர்த்தர் உயர்த்தினார். பரிசுத்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார், அவனை கண்டுபிடித்தினார் என்று பார்க்கிறோம். தாவீதுக்காக கர்த்தர் ஒரு கொம்பை அவர் உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணி சதா நாட்களிலும் தாவீதுக்காக ஒரு விளக்கை ஏற்றிவிட்ட தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது லூக்காவின் சுவிசேஷ புஸ்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 75வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது தம்முடைய தாசனாகிய தாவீதின் வம்சத்திலே நமக்கு ஒரு ரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாவீதினுடைய வம்சத்திலும் யூத கோத்திரத்திலும் அவர் பிறந்தார். யூத கோத்திரத்தின் சிங்கம், தாவீதின் வேருமானவர் என்று பார்க்கிறோம். ஆக தாவீதினுடைய வம்சத்திலே அவர் ரட்சணிய கொம்பாக வெளிப்படுத்தினார். தம்முடைய ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்கும்படி, தம்முடைய ஜனங்களுக்கு மீட்பை கொடுக்கும்படி, தம்முடைய ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்கும்படி தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்திலே அவர் ரட்சணிய கொம்பாக வெளிப்பட்ட தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. யூதாவினுடையதான குடும்பத்திற்கும் இஸ்ரவேல் குடும்பத்திற்காகவும் நீதியின் கிளையை அவர் முதிக்க பண்ணி பூமியிலே நியாயத்தையும் நீதியையும் நடப்பிக்கிற தேவனாக இருந்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள், ராஜாதி ராஜாவாக அவர் இருந்து இந்த பூமியை எந்த நாளிலும் அரசாள போகிறார். ஹல்லேலூயா. நீதியோடும் நிதானத்தோடும் நியாயமாய் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். தேவ பிள்ளைகள், நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். ஹல்லேலூயா. அவர் நம்மை அபிஷேகம் பண்ணிய நிமித்தமாக நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக இருக்கிறோம். ஜெயம் கொண்டு நான் பிதாவின் சிங்காசனத்தில் உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்காரும்படி அருள் புரிவேன் என்று பார்க்கிறோம். பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் விசாரிப்பார்கள் என்பதை குறித்து கொரிந்தியர் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆக தேவ பிள்ளைகளாகிய உங்கள் ஒவ்வொரு நீதிமான்களாகிய உங்கள் கொம்புகளெல்லாம் மகிமையாய் கர்த்தர் உயர்த்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய அபிஷேகத்தினாலும் அவர் கொடுத்த அதிகாரத்தின் நிமித்தமாக நாம் மென்மேலும் உயர்த்தப்படுவதற்கு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை காலை வேளையிலே தேவ சமூகத்தில் வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் மென்மேலும் உயர்த்துவாராக. கர்த்தர் இந்த சங்கீத பகுதி கொடுத்தவர்களால் நாம் கரங்களை தட்டி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord.
Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.